Hi friends, welcome to Rusithiru. இன்னைக்கு ஹோட்டல் ஸ்டைலில் வீட்டிலே ஒரு paneer masala dosa எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு தக்காளியும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியாக நறுக்குனது, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. அவ்வளோதான். மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ மசாலா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பன்னீர் துருவி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்க போகிறேன். அவ்வளோதாங்க, நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசை ஊற்றிடலாமா? ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நான் தோசை ஊற்றிக்கிறேன். இப்போ மாவு மேலே லைட்டாக வெந்ததுக்கப்புறமா நம்ம இந்த மசாலாவை தோசை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். என்னோடய பையனுக்கு இது மேலே சீஸ் போட்டால் ரொம்ப பிடிக்குங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், நல்லா எம்மியான paneer masala dosa ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கிட்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரியே இன்னொரு வீடியோவில் நான் நெக்ஸ்ட்டு சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.